அந்த ந்ருஸிம்ஹ அவதாரத்தை எதற்காக அந்த எம்பெருமானான ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் எடுத்துக்கொண்டான் என்கிற விஷயத்தை சுவாமி தேசிகன் இன்றைய ஸ்லோகத்தின் மூலமாக சாதிக்கிறார். ஸ்லோகத்தை பார்க்கலாம். பக்தஸ்ய தானவசிசோஹோ பரிபாலனாய பத்ரான் ந்ருஸிம்ஹ குஹனாமதிஜக்முஷஸ்தே ஸ்தம்பைகவர்ஜ மதுனாபி கரீஷநூனம் திரைலோக்கியமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம். எம்பெருமான் அவதாரம் பண்ணான், நிருசிம்மனாக அவதாரம் பண்ணான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அவனுடைய அவதாரம் எங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அவனுடைய அவதாரமாவது எங்கிருந்து அவதரித்தான் அப்படின்னா ஒரு ஸ்தம்பத்திலேருந்து, ஒரு கம்பத்திலேருந்து அவதரித்தான். இப்படி ஸ்தம்பைக வர்ஜம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு தூண், அதான் அந்த ஒரு தூணை மட்டும் தவிர்த்து ஏக வர்ஜம், ஒரே ஒரு தூண், அதை விட்டுட்டு வர்ஜம் அதாவது எஞ்சியதான எல்லாமே நரசிம்ம கர்ப்பம். அந்த நரசிம்மனை, அந்த எம்பெருமானை தன் கர்ப்பத்தில், அதாவது தன்னுள் கொண்டதாக சொல்லும்படியாகித்து. இது நூனம். நூனம் அப்படின்னாலே நிச்சயம் அப்படின்ட்டு அர்த்தம். நூனமேவ அப்படின்னு சொல்லுவா, நிச்சயமாக அப்படின்னு சொல்லுவா. இப்படி அந்த எம்பெருமான் ஒரு ஆச்சரியகர அவதாரத்தை பண்ணான். ஹிரண்யகசிபு என்கின்ற அசுரனுடைய புத்திரன், அவன்தான் பக்தஸ்ய, அவன்தான் பரமபக்தன், தானவ சிசு அவன்தான். அப்பேற்பட்ட அந்த பிரஹ்லாத ஆழ்வானுடைய ஒரு பிரார்த்தனையை முன்னிட்டு எம்பெருமான் அவனுடைய ஒரு விஸ்வாசம் அதை மெய்ப்பித்திருக்காத எம்பெருமான் சத்தியமாக செய்து அவனை ரட்சணம் பண்ணுவதற்காக நரசிம்ம ரூபத்தை அடைந்து அந்த சகல வஸ்துவினுடைய கர்ப்பத்தில் எழுந்தருளி இருந்தார். அப்படிப்பட்ட தேவரீரை ஒரே ஒரு கம்பம்தான், அதாவது அது எப்பேற்பட்டது, பிரசவித்தது. எல்லாமே, எல்லா கம்பங்களுமே எல்லா ஸ்தம்பங்களுமே இப்பொழுதும் கர்ப்பமாக தான் இருக்கிறது. நரசிம்மனை கர்ப்பத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறது. இது என்ன ஆச்சரியமோ எம்பெருமானே, இப்பேற்பட்ட ஆச்சரியத்தை நாங்கள் எங்கும் காணவில்லை என்று ஒரு வியப்புடன் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார்.